ஹலோ காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துலேருந்து சேவூர்லேருந்து 5 கிலோமீட்டர் நம்ம கருவலூர் மாரியம்மன் கோயில் தேருக்கு தாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு நம்ம எப்படி தேர் ஊருக்குள்ள வருதுன்னு போய் பார்க்கலாம் வாங்க.
திருப்பூர் மாவட்டம் சேவூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் இருக்கு கோயில். இந்த கோயில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்தது, ரொம்ப சக்தி வாய்ந்தது கூட. இந்த கோயில் பண்ணாரி மாரியம்மன் கோயில ரெண்டு ஒன்று ஈக்குவலு. 15 நாளுக்கு விசேஷம். 15 நாள்ல எந்த நாள் வேணாலும் வந்து நேர்த்திக்கடன் செய்யலாம். இந்த உப்பு வாங்கி போடுறது அதே மாதிரி வேண்டுதலுக்காக, நினைச்ச காரியம் நிறைவேறும். நம்பி வரலாம், கேட்ட வரம் கிடைக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம், நம்பி வரலாம்.
இது திருப்பூர் மாவட்டம் கருவலூர் மாரியம் திருக்கோயில், மாரியம்மன் கோயில். பல ஆண்டு காலமாக இந்த பொம்மைகள் செய்து கொண்டு விற்பனைக்காக வச்சு கொண்டு இருக்கிறோம். இது எசகடை கும்பிட்டவங்களுக்கு கால் வலி, கை வலி, உடம்பு வலி, எல்லாத்துக்குமே எச கும்பிட்டுருப்பாங்க. நல்லா ஆகணும், மாரியம்மன் கோயிலுக்கு வந்து இதை செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு நல்லா ஆகணும், அதுக்காக கும்பிட்டுருப்பாங்க. அதுக்காக நாங்கள் வருஷம் வருஷம் இதையே செஞ்சு மாரியம்மன் கோயில்.
வணக்கம். கருவலூர் மாரியம்மனுங்கிறது கருவறை மேல, அதாவது கரு உருவாகும் இடமே இந்த இடம் தான். இங்கிருந்த உலகத்துக்கே வந்து எடுத்துக்காட்டு முத்து மாரியம்மன். அப்படின்னா முத்துனா அம்மை, அந்த நோய் வந்து சரி பண்ணு. கண்ணு போயிட்டா அவங்க வந்து இங்க தோத்து ஊத்துனால நல்லாயிரும். இங்கிருந்து 10 நாளைக்கு 15 நாளைக்கு அந்த தீர்த்தத்தை ஊத்தி இங்கிருந்து வழிபாடு பண்ணிட்டு போனாலே மிக சிறப்பு, நல்லா இருக்கு. அதே மாதிரி இங்க சன்னையை வந்து போடுறாங்க. மூணு ஊர்க்காரர் தேருக்கு படிக்கு பக்கத்துல கானூர்காரருக்கு, காளிவளத்துக்காரருக்கு, தேருக்கு இந்த சைடு பெரிய கானூர்காரருக்கு. அவங்கெல்லாம் அன்னைக்கு வண்டி மாடு அன்னைக்கு தார் ரோடு இல்லாத காலத்துல இருந்து ஓட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து சரியில்லை, ஏன்னா பசங்க ஒன்றும் கண்ட்ரோல் கிடையாது. இது பழங்காலத்துல பார்த்தா வழிபாடு இந்த இடம் தான் உலகத்திலேயே. உலகத்திலேயே வந்து வேப்பலையை எடுத்து கட்டி கொண்டையில வச்சுட்டு வந்தாலும் இடுப்புல வச்சுட்டு வந்தாலும் இந்த இடம் நல்லா இருக்கும். மிகப்பெரிய சக்தி. அதே மாதிரி உப்பு வாங்கி இறைச்சாலும் இங்க வந்து நாம சாப்பிடுற தானியங்களை போட்டாலும் இங்க நல்லா இருக்கு. நாம என்னெல்லாம் உணவு சாப்பிடுறோமோ அதெல்லாம் போட்டாலும் இங்க நல்லா இருக்கு. உலகத்திலேயே மிகப்பெரிய 448 கோயில்ல இந்த அறநிலையத்துறையில கருவலூர் மாரியம்மன் தான் கருவினால் உருவாகப்பட்டது. அதனாலதான் கருவலூர்னு வச்சா. அந்த லூங்கிற இடத்த கடைசியில வச்சா. என்னங்க? சரி.
கண்ணடக்கம் வந்து சாமிக்கு எல்லாருக்கும் பொதுவாக வைக்கிறது. அப்புறம் மற்ற கை காலுகள் உருவங்கள் எல்லாம் அது ஒவ்வொருத்தரும் வேண்டுதலாக உபயோகிக்கிறது. குழந்தை இல்லாத ஆளுகள், அப்புறம் கல்யாணம் இல்லாத ஆளுகள், இதெல்லாம் வந்து இந்த சாமிக்கு வந்து கவரு இதெல்லாம் கட்டிட்டு போயிடுவாங்க. அடுத்த வருஷம் வரும்போது கல்யாணமாகி குழந்தையாயிட்டு வருவாங்க. அதுதான் சாமி பற்றி ரொம்ப சொல்றதுக்கு இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
ஒரு டைம்.
இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கருவலூர் மாரியம்மன் கோயில். இது வந்து 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. இதுக்கான அடையாளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரட்டை மீன் சின்னம் பொறித்த சுவர்கள் இன்னும் வந்து நம்ம கோயிலில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேர் திருவிழாங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இதுக்கு சுற்றி பற்றி இல்லை ஒரு 18 ஊரில் இருந்தும் மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கரகங்கள் மற்றும் அலகு குத்தி ஒவ்வொரு நாளும் நல்லா சிறப்பித்து கொண்டாடுவாங்க. திரும்பிட்டு வராங்க. அப்புறம் வந்து கோயம்புத்தூர் உக்கடத்தை சேர்ந்த மக்களுக்கு வந்து இது வந்து குலதெய்வமாக இருக்குது. அவங்க வந்து பழங்காலத்திலிருந்து மாட்டு வண்டியிலேருந்து இங்கே வந்து தங்கி ஒரு வாரம் நோம்பி அவங்களுக்கு வியாழக்கிழமை வந்து அவங்களுடைய நாள், அவங்க கிடா வெட்டி சிறப்பிச்சு போவாங்க. இப்போவும் வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இதை பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்தால் கண் சம்மந்தப்பட்ட எல்லா நோயும் தீரும். கண் ரிலேட்டடான இருக்கிற எந்த ஒரு பிரச்சனைக்கானாலும் மக்கள் வந்து வெளியூர்லேருந்து இங்கே வந்து தங்கி ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதக்கணக்கில் இருந்து கூட தங்கி எல்லாம் ரெடி பண்ணிட்டு போயிருக்காங்க. எல்லாமே நல்லாவும் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி.
ஓகே, நன்றி.